Hello friends, welcome to Kala's lifestyle. நம்ம இன்றைக்கி கந்த சஷ்டி விரதத்தோட அஞ்சாவது நாளில் இருக்கோம். நம்ம இப்போ வந்து மருதமலை கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். எங்களோட சேர்ந்து வாங்க, நீங்களும் சாமியை பாருங்கள். நாங்கள் வீட்டிலேருந்து 6:30க்கெலாம் கிளம்பிட்டோம். கோயிலுக்கு 7:10க்கெலாம் போயாச்சு. ஆனாலும் வந்துட்டு மேலே வந்து கார் விடலை. கார் விடலைன்ட்டு கீழே கேபை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே கிளம்பியாச்சு. மேலே வந்து கோயிலோட பஸ்ஸில் தான் போக போகிறோம். காலையில் நாங்கள் வந்தப்போவே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. எல்லோரும் வந்துகிட்டே இருந்தாங்க. பஸ்ஸும் அடுத்தடுத்து ரெடியாக இருந்துகிட்டே இருந்துச்சு. மேலே போய் விட்டுட்டு திருப்பி அடுத்தடுத்து பஸ்ஸு வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் நிற்கவே இல்லை. கடகடன்னு லைன் மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. நாங்களும் சீக்கிரமாக மேலே போயிட்டோம். 7 மணி தான் ஆகுது பாருங்கள். அடுத்தடுத்து கூட்டம் பின்னாடி வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. பஸ்ஸும் ஃபுல்லாகிக்கிட்டே தான் இருந்துச்சு. அடுத்தடுத்து பஸ்ஸு ரெடியாக வந்துகிட்டே தான் இருந்துச்சு. நாங்களும் பஸ் ஏறிட்டோம். இதுதான் கீழே கோயிலோட என்ட்ரன்ஸு. நாங்கள் கீழே பார்க்கும்போது இன்றைக்கி போலீஸ் அவ்வளோ போலீஸ் இருந்தாங்க. டைம் ஆக ஆக கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குன்றதுனால, நாளைக்கு வேறு சஷ்டிங்கிறதுனால இப்போவே போலீஸ் நிறையா வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் மேலே கிளம்பியாச்சு. வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் மருதமலை கோயிலை பாருங்கள். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் நடக்கிற வழி. அங்கேருந்து ஆள் நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் இங்கே பஸ்ஸில் போகிறவங்களும் போயிட்டு இருந்தாங்க. சைடில் நடக்கிற வழியிலையும் ஆள் நடந்து வந்துகிட்டே தான் இருந்தாங்க. மேலே வந்தாச்சுங்க. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. பாருங்கள், நம்ம முருகரை பார்க்க போகலாம். மேலே காலையிலே டூ வீலர் விடுறதுக்கு இடம் இல்லை. ஆல்ரெடி ஃபுல்லாகிடுச்சு ஸ்பேஸே. எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கப்புறமும் கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் கீழே இறங்கும் போதெல்லாம் சரியான கூட்டம். இதில் கோயிலில் வேலை பார்க்குற ஆட்களும் வந்துட்டு இருந்தாங்க. அங்கே வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. வாங்க, உள்ளே போகலாம் கோயிலுக்கு. காரில் வர்றதுக்குள்ளேயும் ஒரு ஆள் வாமிட் பண்ணியாச்சு. இவங்களுக்கு கீழேருந்து வர்றதுக்குள்ளே வயிறு பசிச்சிருச்சு. சரின்னு ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. பழம் சாப்பிட்டுட்டு அப்படியே மேலே கிளம்பியாச்சு. கந்தசஷ்டி நாள் இந்த ஒரு வாரமும் என்ன நடக்குங்கிறது, எப்பப்போ பூஜை இருக்கும் என்னங்கிறத இந்த போர்டில் போட்டிருந்தாங்க. போகிற வழியில் அதையும் பார்த்து படிச்சுட்டு கிளம்பிட்டோம். நீங்களும் பாருங்கள். திருக்கல்யாணம் எப்போ நடக்குங்கிறதையும் போட்டிருக்காங்க, பாருங்கள்.
பின்னாடி என் ஹஸ்பண்டோட வாய்ஸ் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்னை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு. இங்கே ஃபவுண்டைனில் தண்ணி வரதை பார்த்துட்டு என் பொண்ணு, சின்ன பொண்ணு, அம்மா நான் குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி வாங்க நின்று பாருங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் அங்கே பார்க்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு திருப்பி மறுபடியும் மேலே கிளம்பியாச்சு. பாருங்கள் ஃபவுண்டைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு?
வந்து அடுத்த வாட்டி நீ வந்து இந்த குரங்குட்டியெல்லாம் காமிங்க வாங்க. வாயா வாயா வாயா. ஏய், முதல்ல சாமி கும்பிடுவோம் வாங்க.
குட்டி மீன் இருக்கா? மேலே வந்தாச்சுங்க. மேலே வந்தோடனே முருகரை சிறப்பாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்கள் நம்ம முருகரை எவ்வளோ அழகான அலங்காரத்தில் இருக்காருன்னு.
நம்ம பிளான் தான். இங்கே தர்ஷன் கொடுத்தாரு.
முதல்ல போய் விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை போட்டாச்சு. பாருங்கள் விநாயகர் சன்னதியை. கூட்டத்தை பாருங்கள், ஃபுல்லாகவே கூட்டம்தான். லைனை சுற்றி சுற்றி 4-5 ரோ போகுது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இங்கேருந்து இல்லை, இன்னும் நாங்கள் போகிறோம் அந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே வர, இங்கே வெளியே தான் இதுவும் இந்த லைனு வெளியே வர வந்து அப்புறம் உள்ளேவே 4-5 ரோ போயிட்டே இருக்குது. இங்கே தாங்க லைனே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பாருங்கள், அங்கே சுற்றி வந்தோம், அங்கே வரைக்கும் இருக்குது. உள்ளே வர 4-5 ரோ சுற்றி சுற்றி போகுது. அப்படியே சைடில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது இங்கே கோவில் மாடு இருந்துச்சு.
ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு கடந்து. நீங்களும் பாருங்கள் சாமியை.
வாங்க அப்படியே வாங்க வாங்க.
சாமி
எங்க வந்திருக்கோம்? மருதமலை முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். சொல்லு.
மருதமலை கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கோவில் சாமி கும்பிட்டாச்சா? என்னெல்லாம் இருந்துச்சு? மயில், சேவல், என்னெல்லாம் இருந்துச்சு சொல்லு. வேலும் வேலும் மயிலும் துணை சொல்லு.
கருங்காலி மாலையை வாங்கிட்டு வந்தோம் ஜிஆர்டியில். இது வந்து 7000 ரூபா மாலை. ஆனால் இவருக்கு வந்து 1170 ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. அது எங்களுக்கு ஒரு கூப்பன் இருந்துச்சு, ஒரு வவுச்சர் இருந்துச்சு நாங்கள் நகைச்சீட்டு கட்டுறதுல. அதில் வந்துட்டு எங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிருச்சு. 1000 ரூபா தான் நாங்கள் பே பண்ணோம். இந்த கருங்காலி மாலை எதுக்காக போட்டிருக்காங்கங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இவர் பாருங்கள், இங்கே பெருசாக ஒரு செயின், அதுக்குள்ளே ஒரு செயின். நெக்ஸ்ட் டைம் போகும்போது உள்ளே போடுறதுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு செயின் வாங்க போகிறோம் நாங்கள். இந்த கருங்காலி மாலை எதுக்காக போடுறாங்கங்கிறது எனக்கு தெரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நேற்று வாங்கினதுலேருந்து இவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பாவை போடவே விடலை, பார்க்கவும் விடலை. எனக்கு வேணும் உனக்கு வேணும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டே இருந்தாங்க அவங்க அப்பா கூட.
ஏய் வெண்பா,
பொண்ணு கோவத்தில் அவங்க அப்பாவை போட்டு அத்தனை அடி அடிச்சிட்ருக்கா. அவங்க அப்பாவை அடித்தது போக அவங்க அக்காவையும் அடிச்சிட்ருக்கா. மணி 8:30 ஆயிடுச்சா, பசி வந்துருச்சு போல். என்ன செய்கிறதுனே தெரியல. பாவம் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கு பசியில். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் தான் மேடம் வந்து கொஞ்சம் சமாதானம் ஆனாங்க. அங்கே அந்த ரெண்டு குட்டீஸும் அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் அந்த சைடு போயிட்டாங்க. அவங்களுக்கு பிறந்த நாள் போல். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த சைடு தள்ளி போயிட்டு ரெண்டு பேரும் வந்து சாக்லேட் கொடுத்துட்டு இருந்தாங்க எங்களுக்கு. இங்கே கோயில் பாருங்கள், மேலே எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்கங்கிறத நீங்களே பாருங்கள்.
இதுக்கப்புறம் நாங்கள் எங்கேயும் போகலைங்க. என் ஹஸ்பண்ட் உட்காந்துட்டாங்க ஒரு இடத்துல. பேக்கை கொடுத்துட்டு சரி பிள்ளைங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு அந்த சைடு போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு போனால் அங்கே க்யூ போகணுன்னா ஒரு 4-5 ரூபா போகுது. சரி இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு நம்ம எங்கே போகிறது அப்படின்ட்டு திருப்பி நாங்களும் ரிட்டன் வந்துட்டோம். வேறு எங்கேயும் போகலை. நவகிரகத்தை மட்டும் சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்.
பூ பிச்சு போட்டியா? பிச்சு போட்டியா? டஸ்ட்பின்ல போட்டியா? போட்டியா? தூங்க வந்துருச்சு.
இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் கோவம் எதுக்கு தான் வருது, எப்போ தான் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது.
வெண்பா கோவப்படாத, கோவப்படாத, கோவப்படாத வெண்பா.
திடீர் திடீர்னு கோவம் வருது, கீழே படுத்து உருள ஆரம்பிச்சிடுது. இது உருண்டுக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் இன்னொரு குட்டீஸ் வந்து அதுவும் பக்கத்தில் வந்து உருள ஆரம்பிச்சிருச்சு.
எதுக்கு அடிச்ச அம்மாவை? அம்மாவை அடிப்பியா? என்னது பூ எடுக்கூடாது, உன் பூ பிச்சுட்டு இல்ல. எது வேணும்? இந்தா இந்தா வேணும். ஆ, இது பிச்சுட்டு இல்ல, உன் பூ பிச்சுட்டு இல்ல.
ஏய் பிருந்தா,
மறந்துட்டியோ?
Welcome friends, welcome to Kala's lifestyle.
இன்னைக்கு இந்த வாய்ஸ் இப்படியே.
ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. இனிமேல் கீழே இறங்குறது தான் வேலை. நல்லபடியாக தரிசனம் முடிச்சாச்சு. முருகரை நல்லபடியாக பார்த்துட்டு வந்தாச்சு. ஃப்ரீயாக சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். பாருங்கள், கோயிலோட கோபுரம் இதுதான். அங்கேயே கோயில் பிரசாதத்தை வாங்கி பிள்ளைகள்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இதுதான் மருதமலை. மேலேருந்து கீழே வரைக்கும் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். கீழே இருக்க வீடெல்லாம் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். குட்டி குட்டியாகவும் மலை மேலேருந்து பார்க்கும்போது இப்படி தான் தெரியும். கோயிலோட இதில் வந்துட்டு படிக்கட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆர்ச்சும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், முருகர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. அவ்வளோதான் கைஸ், கீழே இறங்கியாச்சு. நீங்களும் எங்களோட சேர்ந்து கோயிலை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு 1 மந்த்தாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
100 வருஷத்துக்கு வாழுது.
ம் ம் இருந்தா நில்லு.
சூரசம்ஹாரம் இங்கெல்லாம் நடக்கிறது இல்லம்மா, திருச்செந்தூர்ல மட்டும்தான் சூரசம்ஹாரம்.
ஆ ஓ.
ஒண்ணு அம்மாக்கு தெரியும், இல்லைன்னா அப்பாவுக்கு தெரியும். ரெண்டு பேரும் இடையில உடச்சிக்கிட்டு இருக்காங்க.
மறுபடியும் கோவில் பஸ்ஸுக்கே கிளம்பியாச்சு. மேலே கேப் விட மாட்டாங்கன்றதுனால பஸ்ஸில் கீழே போயிட்டு கீழேருந்து கேப் எடுத்துகிட்டு போக போகிறோம். பஸ்ஸுக்கு டிக்கெட் பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். எங்கள் 3 பேருக்கும் 10 ரூபா. குட்டீஸ்க்கு ஒரு ஆளுக்கு மட்டும் கிடையாது டிக்கெட்டு.
கையை விடக்கூடாதுன்னு சொன்னல. ஆ, அப்படி சொல்லணும். கண்ணை நோண்டாத.
வீட்டுக்குள்ள கீழே இறங்கிடுவோம், அதுக்கப்புறம் பஸ்ல போகணும். வேற பஸ்.
அப்படியே கீழே போயிட்டு கண்ணாடி வாங்கினோம் குட்டீஸ் 2 பேருக்கும். கண்ணாடி வாங்கி கொடுத்தோன்னா 2 பேரும் அப்படியே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. பாருங்கள், மறுபடியும் இப்போ மேலே ஏறுறவங்க ஏறிக்கிட்டே தான் இருக்காங்க. வண்டி வந்துட்டு இப்போ டூ வீலர் மட்டும் மேலே அலோவ் பண்ணுறதுனால டூ வீலரில் போயிட்டே தான் இருந்தாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.